ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட வந்து பார்சல் ஒர்க் வந்து கொஞ்சம் வேகமாக நடந்துட்டே இருக்கு பார்த்துடுங்க. இதில் இருக்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ரெண்டு அடுக்கு மூணு அடுக்கு குட்டி ஸ்டாண்ட்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கொஞ்சம் வேகமாக நம்ம பெண்டிங்கை முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பார்சல் நடந்துகிட்டே இருக்கு. இதில் இருக்கிறது ஃபுல்லாகவே அதுதான். காம்போ பேக்கு, ரெண்டு அடுக்கு குட்டி ஸ்டாண்டு, மூணு அடுக்கு, இந்த மாதிரி பட்ட ஐட்டங்களும் இதில் பண்ணி வச்சிருக்கு. அதுக்கப்புறம் சொலவு, அரிசி சொலவு இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டே இருக்கோம் பார்த்துருங்க. நம்ம நாலடி டேபிள் இருக்குல்ல, அதுவுமே பார்சல் நடந்துட்டே இருக்கு. இதுக்கு பார்சல் வேலை கொஞ்சம் கஷ்டம் பார்த்துருங்க. இந்த டேபிள் மட்டுமே ஒரு முப்பத்தி ஆறு கிலோ முப்பத்தஞ்சு கிலோ வெயிட் உண்டு. இதை வந்து பார்சல் பண்ணி கொரியர் அனுப்பும்போது இதுக்கு ஒரு டேபிள் பொதிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆன மாதிரி ஆயிருது பார்த்துருங்க. அதனால தான் டேபிள் ஒர்க்கு கொஞ்சம் ஸ்லோவாக நடக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலடுக்குள்ள எல்லாருக்குமே அடுத்த வாரம் வந்துடும் பார்த்துருங்க. ஸ்டாக் எல்லாம் அவைலபிளாக இருக்கு. இந்த சைட்ல பார்சல் பண்ணி வச்சிருக்கோம். அது போக நம்ம கிட்ட வந்து திருவல் இருக்கலாம், திருவல் வந்து நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு பாத்துடுங்க. ஆனா இந்த தட்டு வச்சு வரக்கூடிய இது வந்து ஸ்டாக் தீர்ந்துட்டு, தட்டு உள்ளது ரெண்டே ரெண்டு மட்டும்தான் இருக்கு. அதுவும் மேட்ச் இல்லை. அதனால தட்டு இல்லாத திருவல் தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் புக் பண்ணிக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் நம்ம ஸ்டூல் திருவல் மாறிடுச்சு, அதுவுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு பாத்துடுங்க, சரியா? இது செம்மையா சூப்பரா சூப்பரா இருக்கும். தேவைப்படுறவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு நாலடி டேபிள் பார்சல் போட்டோம். அது போக ஒரு டேபிள் இது கொஞ்சம் லேட்டா இருந்தனால பார்சல் இன்னும் போடல. கட்டிங் போர்டு பாத்தீங்கன்னா நிறையவே அவைலபிளா இருக்கு. டெய்லியுமே ஒரு சில ஒவ்வொரு செட்டு வெளியில போயிட்டு தான் இருக்கு பாத்துடுங்க. அது போக நிறைய பேரு இந்த மாதிரி பலகையில கட்டிங் போர்டு இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, சரியா? இது வந்து தேக்கு மர பலகை, உங்களுக்கு இந்த மாதிரி வரும், கிட்டத்தட்ட குறுங்கட்டி கணக்கா இருக்கும். ஆனா ரொம்ப அகலம் உள்ளது, ஒரு பன்னிரெண்டு இன்ச்சு அகலம் பதினெட்டு இன்ச்சு நீளம் உள்ள தேக்கு மரத்துல உள்ள கட்டிங் போர்டு, சரியா? இது தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஹெவி பாலிஷ் கிடையாது, மினிமல் பாலிஷ் தான் பண்ணியிருக்கோம், சரியா? ஏன்னா நம்ம சாப்பாடு ஐட்டங்கள் வெட்டுறது பத்தியா, நான்வெஜ்ஜுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். தேக்கு மரத்துல உள்ளது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தேக்கு மரத்துல உள்ள எல்லா ஸ்டாண்டுமே நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு. பேக்கிங் பண்ணி அங்க வச்சிருக்கோம். ஆர்டர் பண்ணும்போது அட்ரஸ் ஒட்டி உடனே போற கனெக்ட் பண்ணி நம்ம நம்ம மூணு அடுக்கு ஸ்டாண்டு ரெடியா இருக்கு பாத்துடுங்க, சரியா? அதுக்கப்புறம் நம்மகிட்ட அரிசி படைக்கக்கூடிய சொலவு, இது வந்து பதினாலு இன்ச்சு சொலவு, சரியா? இதுவும் தேவைப்படுறவங்க ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். வேற சொலவு ஐட்டங்கள் இப்ப அவைலபிளா இல்ல. பாஸ்கெட் ரேக்ல இன்னுமே நம்ம கிட்ட மூணு அடுக்கு மட்டும்தான் இருக்குது. ரெண்டு அடுக்கும் நாலு நாலு அடுக்கும் இன்னும் அவைலபிள் ஆகல. அது இன்னும் ஒரு அஞ்சு நாளையில அவைலபிள் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த பெண்டிங்கை நம்மகிட்ட கிளியர் ஆயிரும், சரியா? தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். பெண்டிங் உள்ளவங்க அதுக்குன்னு உள்ள வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்டாஃப் நோட் பண்ணி அந்த பெண்டிங்கை கிளியர் பண்ணிடுவாங்க, சரியா? Thank you.